12ஆம் வகுப்பு முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸா நீங்க? மேற்கொண்டு அக்ரிகல்ச்சர் படிக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். உணவுக்கான தேவை இருக்கிற வரைக்கும் BSc Agriculture படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் என்னைக்கும் குறையாது. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன கோர்ஸ் பத்தி தெரிஞ்சிக்க போறோம்னா BSc Agriculture. BSc அக்ரிகல்ச்சர்னா என்ன, அதன் நோக்கம், பாடத்திட்டம், வேலைவாய்ப்புகள், சம்பளம் மற்றும் உயர்படிப்புகள் என அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். BSc Agriculture என்பது வேளாண்மை தொடர்பான அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்கள் பற்றிய படிப்பு ஆகும். இந்த படிப்பு விவசாயம், பயிர்களின் வளர்ச்சி, மண் பராமரிப்பு, விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற தலைப்புகளை உள்ளடக்கியது ஆகும். படிப்பின் நோக்கம். வேளாண்மை அறிவியல் என்பது அதன் அனைத்து அம்சங்களையும் கற்றுக்கொண்டு விவசாயத்தை மேம்படுத்த உதவும் ஒரு கருவி ஆகும். இதில் விவசாய உற்பத்தி முறைகள், பூச்சிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள், சாகுபடி அறிவியல், விலங்குகளின் பராமரிப்பு மற்றும் நில பராமரிப்பு போன்றவற்றை அடிப்படையாக கொண்டது. படிப்பின் காலம் 4 ஆண்டுகள். பாடங்கள் மற்றும் துறைகள். மண் அறிவியல், பயிரியல், விலங்கு அறிவியல், விவசாய பொருளாதாரம், பயிர் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் அறிவியல், விவசாய உற்பத்தி என அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியது. சேர்க்கைக்கான கல்வி தகுதிகள். 12ஆம் வகுப்பில் Maths, Biology, Biology Computer, Pure Science, Agri Vocational ஆகிய குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். சேர்க்கை மற்றும் விண்ணப்பம். மாணவர்கள் சேர்க்கை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாநிலங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பதிவு செய்யலாம். மத்திய மற்றும் மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் ICAR, Indian Council of Agricultural Research என்ற நுழைவு தேர்வு மூலமாக சேர்க்கை பெற முடியும். மாநில அரசு நடத்தும் இறுதி தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் கலந்தாய்வு மூலம் சேர்க்கை பெற முடியும். பணி வாய்ப்புகள். விவசாய ஆலோசகர், விவசாய ஆராய்ச்சியாளர், விலங்கு பராமரிப்பு நிபுணர், சுற்றுச்சூழல் மேலாளர், விவசாய பொருளாதார நிபுணர், விவசாய தொழில்நுட்ப நிபுணர் என பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்புகள் கொட்டிக்கிடக்கின்றன. சம்பளம் சராசரியாக ஆண்டுக்கு 3 லட்சம் முதல் 6 லட்சம் வரை பெறலாம். அரசு துறை வேலைவாய்ப்புகள். வேளாண்மை அலுவலர், IBPS AFO, வங்கி வேலைகள், மண் பரிசோதனை அலுவலர், தோட்டக்கலை அதிகாரி, பண்ணை மேலாளர், ஆராய்ச்சி விஞ்ஞானி. தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி மேலாளர், தாவர இனப்பெருக்க நிபுணர், வேளாண்மை சந்தைப்படுத்தல் நிர்வாகி, பண்ணை ஆலோசகர், பசுமை தொழில்நுட்ப நிபுணர், உற்பத்தி மேலாளர். வேலைவாய்ப்பை தரும் முன்னணி தனியார் நிறுவனங்கள். National Agro Industries, Rasi Seeds, Rallis India Limited, DuPont India, ABT Industries, Falada Agro Research Foundation Limited, D Wanta Limited. மேற்படிப்புகள். அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மூலம் முதுகலை படிப்புகள் MSc பயிர் அறிவியல், MSc தோட்டக்கலை, MSc கால்நடை மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தி, முனைவர் பட்ட படிப்புகள் மற்றும் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் மூலமாக அரசு வேலை வாய்ப்புகள் பெற முடியும்.
மேலும் சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரி சேர்க்கை தொடர்பான விவரங்களுக்கு அழைக்கவும் 9042379954. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்துகொள்ள எங்களது யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.